நீக்கமற நிறைந்தவன், எங்கள் நெஞ்சில் நீக்கமற நிறைந்தவன். நினைவஞ்சலி. கண்டேன் கற்பித்தேன் கனிவேதும் கொண்டேனில்லை, நட்பென்ற வேடம் போட்டு நயந்து நான் பெற்றேனில்லை. கண்டேன் கற்பித்தேன் கனிவேதும் கொண்டேனில்லை, நட்பென்ற வேடம் போட்டு நயந்து நான் பெற்றேனில்லை. திட்டினேன், நான் திட்டினேன் தீட்டி வைத்தேன் அவன் திருவினை காண வேண்டி. திட்டினேன் தீட்டி வைத்தேன் திருவினை காண வேண்டி. போட்டியாய் ஏட்டி பேசி பொழுதெல்லாம் கேலி பேசி எட்டியே நின்று கொண்டு என் மனம் வென்றாயன்று. நீ போட்டியாய் ஏட்டி பேசி பொழுதெல்லாம் கேலி பேசி எட்டியே நின்று கொண்டு என் மனம் வென்றாயன்று. கொல்லராய் கோட்டை வந்து கல்வனாய் மனங்கள் வென்று வெற்றிக்குத் தூணாய் நின்று வேற்றுமை களைந்து கொண்டு ஒற்றுமை உதிக்கச் செய்தாய் ஒளிதரும் கதிராய் நின்றாய். கொல்லராய் கோட்டை வந்து கல்வனாய் மனங்கள் வென்று வெற்றிக்குத் தூணாய் நின்று வேற்றுமை களைந்து கொண்டு ஒற்றுமை உதிக்கச் செய்தாய் ஒளிதரும் கதிராய் நின்றாய். உறவுக்கு நீர்கள் பாய்ச்சி உன் உறவுக்கு நீர்கள் பாய்ச்சி ஒற்றுமை எண்ணம் கூட்டி சர்க்கரை பேச்சைக் காட்டி சகலர்க்கும் துணையாய் நின்றாய். உறவுக்கு நீர்கள் பாய்ச்சி ஒற்றுமை எண்ணம் கூட்டி சர்க்கரை பேச்சாய் காட்டி சகலர்க்கும் துணையாய் நின்றாய். உன் கொள்கையில் பிடிப்பு கொண்டு கோட்டையில் ஆட்சி வென்று நண்பருக்கு நலங்கள் செய்து நலிந்தவர்க்கு சலுகை செய்து பாமர மக்கள் நெஞ்சில் பாசத்தால் வேர்கள் விட்டாய். அந்த பாமர மக்கள் நெஞ்சில் பாசத்தால் வேர்கள் விட்டாய். இன்று நினைவெல்லாம் நீயே நின்று நீங்காத துயரைத் தந்து மறக்காத மகிழ்ச்சி தந்து வானகம் சென்றதேனோ. நினைவெல்லாம் நீயே நின்று நீங்காத துயரைத் தந்து மறக்காத மகிழ்ச்சி தந்து வானகம் சென்றதேனோ. தேவாதி தேவதச்சா தெய்வத்தை படைக்கும் பிரம்மா, நீ தேவாதி தேவதச்சா தெய்வத்தை படைக்கும் பிரம்மா, மாறாத அன்பினோடு உன் மக்களுக்கு அருள்வாயப்பா. உன் மாறாத அன்பினோடு உன் மக்களுக்கு அருள்வாயப்பா. உங்களை இழந்து வாடும் நான் இ.க.சேகர் மற்றும் ஒரு மரத்து பறவைகள் மற்றும் உன் குடும்ப உறவுகள். நன்றி.